இந்தியாவின் நம்பர் 1 மாநகராட்சியாக நெல்லை மாநகராட்சியை மாற்றுவேன் என புதிய மேயராக வெற்றி பெற்ற ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாநகராட்சி மேயர் PM Saravanan கடந்த 3ஆம் தேதி தனது பதவியை சொந்த காரணங்களுக்காக ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகராட்சி மேயர் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்தது. திமுக தலைமை அதிகாரப்பூர்வமாக மேயர் வேட்பாளராக கோ ராமகிருஷ்ணனை அறிவித்தது. அவரை எதிர்த்து 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் மேயர் தேர்தலில் ஒரு மாமன்ற உறுப்பினர் தவிர 54 மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாக்களித்தனர். இதில் திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணன் 30 வாக்குகளும் எதிர்த்து போட்டியிட்ட பவுல்ராஜ் 23 வாக்குகளும் பெற்றனர். பின்னர் மாநகராட்சி ஆணையர் சுகபுத்ரா திமுக வேட்பாளர் கோ ராமகிருஷ்ணன் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். முன்னதாக ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இந்தியாவின் நம்பர் 1 மாநகராட்சியாக நெல்லை மாநகராட்சியை மாற்றுவேன் என தெரிவித்தார்.
மக்களுக்கு அடிப்படை எப்படி உள்ளாட்சித்துறையில் வந்து அமைச்சராக இருந்த அண்ணன் தளபதி அவர்கள் 2006 மேயரை சென்னை மேயராக இருந்து பணியாற்றாரோ, எப்படி அடிப்படை வந்து குப்பை, அந்த குப்பை பிரச்சனை வந்து சென்னை சிங்கார சென்னையை எப்படி ஆக்கினாரோ அதே மாதிரி திருநெல்வேலி மாநகராட்சி சென்னைக்கு ஈக்குவலாக எங்களுக்கு ஒரு பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருக்குது. அதனால் போதிய நிதிகளை முதலமைச்சர் மூலியமாகவும் சின்னவர் மூலியமாகவும் நிதியை பெற்றுக்கொண்டு இந்த மாநகராட்சியை ஒரு நல்ல நிலைமைக்கு திருநெல்வேலி இந்தியாவிலே நம்பர் 1 மாநகராட்சியாக மாற்றுவேன் இது மூலம் உறுதி கூறுகிறேன்.